உன் பேர் என்ன? பக்கத்துல வா. உன் பேர் என்ன?
அஸ்வின்.
சத்தமா சொல்லு.
அஸ்வின்.
அஸ்வின், கரெக்டா? ம், சரி. கால் கீழ போட்டுக்கோ. தம்பி பேர் என்ன?
ரித்திக்.
ரித்திக். அண்ணா பேரு?
வி.
அபி.
வி.
அபி.
வி.
சரி, எதுல வந்த? சைக்கிள்லையா? தம்பி விட்டு போட்டு வந்துட்டியா? ஒரு ரெண்டு சேர்ந்து வந்தீங்களா? ஆ? அம்மா வந்துட்டு இருக்காங்களா? நடந்து வந்துட்டு இருக்காங்களா? சரி, அப்புறம் இன்னைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமை, உங்க வீட்டில் சாப்பாடு?
இட்லி.
இட்லியா? இட்லி சாப்பிட்டியா? ம். அப்புறம் என்ன இட்லிக்கு என்ன, சிக்கனா மட்டனா?
இட்லி.
சிக்கனா? ஆ? அத்தை கொண்டு வந்திருக்கியா? ஏன், நீயே சாப்பிட்டியா ஃபுல்லா? ஆய், நீ தான் சாப்பிட்ட. ஆ? தம்பி கொடுக்காம நீயே சாப்பிட்டியாம்மா? அப்படியா? ஆ? இங்க பாரு அஸ்வினே, நாளைக்கு ஸ்கூல் இருக்கா? இருக்குதா? ரெண்டு நாள் லீவ் ஓட்டையில? ஓட்டையில எதுக்கு போட்ட? சும்மா தான் லீவ் ஓட்ட, டீ வாக்குறது தான் லீவ் ஓட்ட. ஏ ஆமா வாக்கு. ஆ? இங்க பாரு, நாளைக்கு நீ குட் பை தானே? ஆ? நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும். போ, காலை நேரம் எந்திரிச்சு போகணும், புரியுதா? சரி, நீ எந்த கிளாஸ் படிக்கிற சொல்லு. நீ எந்த கிளாஸ் படிக்கிற? நீ எந்த கிளாஸ் படிக்கிற? அத்தைக்கு தெரியாது, நீ சொல்லு. நீ எந்த கிளாஸ் படிக்கிற? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டா? எயித்து படிக்கிறியா? ஐயோ சூப்பர். சரி, நீ நாளைக்கு காலை நேரம் எழுந்திரிச்சு ஸ்கூலுக்கு போகணும், சரியா? ஹோம்ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்களா? முடிச்சிட்டியா? ஆ, சரி. தம்பி தம்பி ஹோம்ஒர்க் முடிச்சானா? முடிக்கலையா? ஏன், நீ சொல்ல வேண்டியதானே? நீ தான் அண்ணா, நீ சொல்லணும்ல தம்பிக்கு ஹோம்ஒர்க் முடி, இன்னைக்கு லீவ் விட்டுருக்காங்கன்னு சொல்லணும்ல. சொல்லியா நீ? சொல்லு. சரி, இந்த பிஸ்கட் யாருக்கு? அத்தைக்கா? எனக்கு தானே? ஆமாவா இல்லையா? சரி, நான் வச்சுக்கிறேன். நான் சாப்பிட்டுக்கிட்டா? சரி. நீ டீ குடிக்கிறியா? டீ வச்சு தரட்டா? ம், வேணாமா? ம், சொல்லு. இன்னும் யோசனை பண்ணிட்டு இருக்க? மாமாவா? மாமா நீ பார்க்கலையா? அங்க இல்லையா முன்னாடி? மாமா எங்க அப்படியே வெளியே போனாங்க.
அண்ணா.
அண்ணாவா? அண்ணா எங்க வெளியே போயிட்டாங்க. ரெண்டு அண்ணா வெளியே போயிட்டாங்க, மாமாவும் வெளியே போயிட்டார். அங்க யாரும் ரோட்ல பார்க்கலையா நீ? ரோட்ல நீ சைக்கிள் வரப்ப மாமாவா இல்ல, மாமாவை பார்க்கலையா? பாத்தியா? பாத்தியா? பேசுனியா? என்ன பேசுனாங்க சொல்லு. என்ன பேசுனாங்க மாமா?
என்ன சொல்ற? திட்டுறியா உன் தம்பியா? ஆ? மிரட்டினியா? எதுக்கு மிரட்டின? எதுக்கு மிரட்டின? உன் தம்பி தானே உன்னை நல்லா பாத்துக்கிறான்? பாத்துக்கிறான் தானே? ஸ்கூல் விட்டு வந்தா உனக்கு தோசை சுட்டு தரான்ல ரித்திக்கு? ஆ? உன்னை நல்லா பாத்துக்கிறான்ல? ஆ? அப்ப நீ என்ன செய்யணும்? தம்பிகிட்ட பாசமா நடந்துக்கணும். ம்? காலை கீழே போட்டு உட்காருன்னு தானே சொன்னேன்? ம், மிரட்டக்கூடாது சொல்லணும். ம், ஓகேவா? தம்பி பிடிக்கும் தானே உனக்கு? ம், புரியுதா? சரி, உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா? அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அம்மா.
அஸ்வினுக்கு அம்மாவா? போச்சு, அப்பா உன்னை பார்த்து திட்ட போறாங்க. பரவாயில்லையா? சரி, உனக்கு இங்க வீட்டுல அத்தை பிடிக்குமா மாமா பிடிக்குமா?
மாமா.
மாமாவா? இரு, உனக்கு பெரிய கொட்டு இருக்குது. ஏண்டா கிள்ளவே இல்ல, ஆக்சன் போடுற? ஆ, இப்படியே பிடிச்சதுக்கு உனக்கு வலிக்குதாக்கு? ஏய் அஸ்வினு, வலிக்குதா உனக்கு? வலிக்குதா? வலிக்கல. ஆள பாருங்க. ம். சரி, என்ன குடிக்கிற? என்ன சாப்பிட்ற? சாப்பாடு சாப்பிட்றியா? டீ காஃபி குடிக்கிறியா? என்ன வேணும்?
டீ.
டீயா? போட்டுட்டா? குடிக்கிறியா? சரி, குட் பாய். நாளைக்கு காலையில எந்திரிச்சு, நேரமே எந்திரிச்சு ஆட்டோல ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டு வந்துடுவோன்னு நாளைக்கு சாயங்காலம் உனக்கு கேட்பேன். புரியுதா? ம், சரி, எல்லாத்துக்கும் ஒரு பாய் சொல்லிடு.
பாய்.
<laughs>